மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். தெய்வ திருமணம் என்ற அற்புத பகுதியில் உங்கள் அனைவரையும் அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு சுவாரஸ்யமான புதுமையான தெய்வ திருமணம், அடியவர் திருமணம் அப்படின்றத நம்ம ரசித்து கொண்டே வருகின்றோம். அப்படி இன்று நாம் விநாயக பெருமான் சித்தி புத்தி வல்லவை அப்படின்ற திருமணத்தை தான் ஒருங்கே கேட்க இருக்கின்றோம். பெரிய ஒரு மண்டபம், அங்கே விஸ்வகர்மா வந்து திருமண ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணிட்டார். இந்த இடத்துல சிவபெருமான் பார்வதி தங்களுடைய மூத்த குமாரனாம் vinayagar முழுமுதற் கடவுளை அழைத்து கொண்டு திருமணத்துக்கு கிளம்புகிறார்கள். அங்கே சிவபெருமானின் சகோதரி கலைவாணி அவளுடைய மகள்களாம் சித்தி புத்தி, அதாவது பிரம்மனால் சிருஷ்டிக்கப்பட்ட முதல் இரண்டு பிறவிகள் ரொம்ப அழகா இருக்காங்களாம், அவர்களையும் அழைத்து கொண்டு வர அந்த அற்புதமான திருமண மண்டபத்தில் விநாயக பெருமான் சித்தி புத்தியை மனம் முடித்து கொள்கிறார். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இதற்கெல்லாம் எப்படி பத்திரிக்கை போடுவாங்க. இப்போ கல்யாண பத்திரிக்கைலாம் வந்தீங்கன்னா நீங்கள் அனைத்து பெரியவர்களும் வந்து மணமக்களை ஆசீர்வதிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்ன்றது தானே போடுறது நம்ம பழக்கம். ஆனால் அது தெய்வ திருமணம். அதனால ஒவ்வொரு முறையும் நான் உங்களுக்கு பத்திரிகை கொடுக்கும் பொழுது எப்படி சொல்லணும்னா, அனைவரும் உங்கள் குடும்பத்தோடு நண்பர்களோடு உறவினர்களோடு வந்து இந்த மணமக்களின் ஆசியை பெறுங்கள்னு சொல்லணும். நம்ம ஆசி கொடுக்கிற அளவு இல்லை இல்லையா? ஏனென்றால் இது தெய்வ திருமணம். அதனால் நீங்கள் உங்கள் இஷ்டமித்திர பந்துக்களோடு வந்து இந்த தெய்வத்தின் ஆசீர்வாதத்தை பெறுங்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு அற்புத திருமணம். சரி, இது புராண ரீதியாக பார்த்தோம். இப்ப இதை வேற ஒரு கோணத்தில் பார்க்கலாம். பிள்ளையார் என்ற ஞானம், அவரை வணங்கினால், அந்த ஞான கடவுளை வணங்கினால் நமக்கு என்ன கிடைக்கும்? சித்தி புத்தி. சித்தி அப்படின்னா என்ன சொல்லணும்னா ஒரு அறிவின் முதிர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். அதாவது ரொம்ப அழகா இருக்கும். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மா மலராள் நோக்குண்டாம்னு ஒரு வார்த்தை. அப்படின்னா என்ன? ரொம்ப எஃபெக்டிவ் கம்யூனிகேஷன்னு சொல்ற வாக்கு சுத்தம் வரும். வாக்குல அதாவது சரளமா பேசணும், மற்றவர்களுக்கு நாம் சொல்லும் கருத்து ஏற்றுக்கொள்ளும் விதமாக தலைமை பண்போட பேசணும். அதுதான் வாக்குண்டாம். விநாயகரை வணங்கினால் நாவில் உங்கள் வாக்கை எல்லோரும் ஏற்பார்கள். நல்ல மனம் இருக்கும். மா மலரால் நோக்குண்டாம், அதாவது மலர் மீது அமர்ந்திருப்பவள் பார்ப்பாள். யாரெல்லாம் மலர் மீது அமர்ந்திருக்கிறார்கள்? செந்தாமரை மலர் மீது அமர்ந்திருக்கும் லக்ஷ்மி தேவியினுடைய கண் பார்வை, அவளுடைய கடாட்சம் கிடைச்சா செல்வ வளம் வரும். வெள்ளை தாமரை பூவில் இருப்பாள் அப்படின்ற சரஸ்வதி தேவியினுடைய ஞான பார்வை கிடைத்தாலும் நமக்கு கல்வி வளம் கிடைக்கும். அதனால சித்தி என்பது நீங்க வேணா பார்த்துக்கோங்க, ஏதாவது ஒரு தொழில் தொடங்குபவர்களுடைய அந்த கடையாகட்டும் நிறுவனமாகட்டும் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நடுவில் பிள்ளையார் இருக்க, ஒரு புறம் லக்ஷ்மி ஒரு புறம் சரஸ்வதின்ற மாதிரி இருக்கிற திருவுருவ படத்தை வைத்து தான் துவங்குவார்கள். அதுதான் மாமலரால் நோக்குண்டாம். இப்ப இதையே தான் சித்தி புத்தியில சொல்ல போறோம். எப்படி சித்தி என்றால் சரஸ்வதியினுடைய ஞான கடாட்சம். அவரை வணங்கினால் அந்த சித்தியானது நம்முடைய அந்த புத்திக்கு வந்துவிடும். அந்த புத்தினா என்ன? அந்த சித்தின்ற அறிவு வந்த உடனே புத்தியானது வேலை செய்து நமக்கு செல்வ செழிப்பு வரும். அதாவது நம்மெல்லாம் ரொம்ப சுவாரஸ்யமா கேட்போம் இல்லையா, கல்வியா செல்வமா வீரமா அப்படின்னு சொல்லிட்டு. விநாயகரை வணங்கினால் முதலில் கல்வி என்பது, அதாவது கல்வின்றதை நான் உங்களுக்கு புரியறதுக்காக சொல்றேன், ஆனா ரொம்பவே அழகான விஷயம். அறிவின் முதிர்ச்சியான சித்தி என்பது கிடைத்துவிடும். அந்த சித்தி கிடைத்த உடனே அந்த அறிவால் பல விஷயத்தையும் நம்ம புத்தியை கொண்டு கூர்மையாக யோசித்தால் பல விதத்திலும் வெற்றி கொண்டு பல செல்வங்களையும் ஈட்ட முடியும். அந்த புத்தியும் கிடைத்துவிடும். இதை தான் சித்தி புத்தின்னு சொல்றோம். பிள்ளையார வணங்கினா நம் மனதிலும் சித்தி வந்துவிடும், அறிவு, புத்தி வந்துவிடும், செல்வம். இது அனைத்தையும் கொண்டு ஞானத்தோடு விநாயகரை வணங்கி வாழ்க்கையில் தடைகள் இல்லாமல் நம்மால் வெற்றி பெற முடியும். இதை உணர்த்துவதுதான் சித்தி புத்தி திருமண வைபவம் vinayagar கடவுளோடு. இப்படி வேறு கோணத்தோடும் நாம் சித்தி புத்தி திருமணத்தை பார்க்கலாம். அடுத்தது சித்தி புத்தியோடு திருமணம் செய்த விநாயக பெருமானுக்கு ஒவ்வொரு புத்திரர்களும் உண்டு. அதாவது சந்தோஷி மாதா வழிபாடு என்பது நம்முடைய தமிழகத்தில் ஒரு காலத்துல ரொம்பவே பிரசித்தி பெற்று இருக்கும். அவரும் விநாயக பெருமானின் மகள் அப்படின்ற ஒரு செய்தி உண்டு. இப்ப இந்த சித்திக்கும் புத்திக்கும் குழந்தைகளாக பிறந்தவர்கள் யார் யார் என்பதையும் நாம் தெரிந்து கொள்வோம். முதல்ல புராண ரீதியா பார்த்துடலாம், அதுக்கப்புறம் வேறு கோணத்திலும் பார்க்கலாம். சித்திக்கு சுபம் என்ற குழந்தையும் புத்திக்கு லாபம் என்ற குழந்தையும் பிறந்தார்கள். இது வரலாறு. இப்ப நான் சொல்லும் பொழுதே அந்த வேறு கோணம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதாவது எந்த ஒரு தொழில் துவங்கும் பொழுதும் சுபம் லாபம் அப்படின்றது அந்த குங்குமத்துல எழுதுற பழக்கம் உண்டு. விநாயக பெருமானுடைய சின்ன திருவுருவ சிலையோ திருவுருவ படமோ வைத்து சுபம் லாபம் அப்படின்னு எழுதுவாங்க. அதுதான் இங்கே சொல்ல வருகிறார்கள். சித்தி என்றால் நான் என்ன சொன்னேன்? அறிவு. அறிவு சார்ந்து இருக்கும் பொழுது அறிவால் மெத்தத்தனம் வந்தாலே அவர்களுக்கு ஆனந்தமா இருக்கும், சுபம்னு இருக்கும். அதாவது படிச்சவங்க ஏழ்மையா கூட இருப்பாங்க, ஆனா ஆனந்தமா இருப்பாங்க. ஏன்னா அவர்களுடைய அறிவு, அவர்களுடைய சித்தியே அவர்களுக்கு அந்த சுபத்தை கொடுத்து விடும். அதனால் சித்தி என்றவருக்கு பிறந்த குழந்தைக்கு சுபம் என்றும், புத்திக்கு பிறந்த குழந்தை லாபம் என்றும் சொல்கிறார்கள். ஆம், நாம் சித்தியால் புத்தியை வளம் செய்து கொண்டு புத்தி அப்படின்றதால ஏதாவது தொழிலை நுணுக்கத்தோடு புதுவிதமாக செய்தோம் என்றால் என்ன கிடைக்கும்? கண்டிப்பா அந்த விஷயம் வெற்றி பெறும், அதிலிருந்து நிறைய பொருள் கிடைக்கும், அதனால் நமக்கு லாபம் கிட்டும். அப்ப புத்திக்கு பிறந்தது யாரு அப்படின்னும் போது லாபம் சொல்றாங்க. இப்ப புரியுதா? Vinayagar வழிபாடு முதலில் சித்தி என்ற அறிவை கொடுக்கும். அந்த சித்தியை வளர்த்து கொள்ள கொள்ள ஒன்று நாம் ஆன்மீகமாகவே வளர்த்து கொண்டால் சுபம் என்ற பேரானந்தம் கொண்டு துறவியர் மாதிரி வாழலாம். இன்னொரு பக்கம் அந்த சித்தியை கொண்டு புத்தியை ஈட்டினோம் என்றால் அந்த புத்தியினால் வரும் நிறைய விஷயங்களை கொண்டு வெற்றி பெற்று பெற்று புது யுக்திகளை கண்டு கண்டு லாபமும் வாழ்க்கையில் கண்டு செல்வ செழிப்போடு வாழலாம். இதுதான் சித்தி, புத்தி, சுபம், லாபம். எவ்வளோ ஒரு அழகான விஷயம் இல்லையா? அதனால புராண ரீதியாகவும் இந்த திருமண வைபவத்தை நாம் தெரிந்து கொண்டோம். இதனால் நம்முடைய புத்தி எப்படி வளம் பெறும், சித்தியை எப்படி பெருக்கலாம் இந்த விநாயகரை கொண்டு அப்படின்ற விஷயத்தையும் தெரிந்து கொண்டோம். தொடர்ந்து நிறைவாக வல்லபை திருமணத்தையும் நாம் கேட்டு அனுபவிப்போம். நன்றி, வணக்கம்.